வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இன்றைய நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. கடந்த மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் மானசீகமான குரு மற்றும் நூல் குரு தற்காலிக குருவின் ஆசையுடன் உங்களை இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு கடந்த 22வது 25, 22வது பகுதியினுடைய தொடர்ச்சியாக இரண்டாம் பகுதியாக இன்றைய அந்த ஜாதகத்தினுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். நேற்றைய பதிவில் நாம் இந்த ஜாதகருடைய அவயோகங்களை பற்றி விலாவாரியாக பார்த்தோம். அதில் காலசர்ப்ப தோஷமா, குரு ஆறில் சகடை தோஷமா மற்றும் களத்திர சாணாதிபதி ஏழில் ஆறில் மறைவு தோஷமா, குரு வக்கரகதி மூணில் இருந்து என்னுடைய பகை கிரகம் அல்லது ஐந்தாவது திசையாக இந்த திசை நடப்பதால், அதாவது குரு திசை பிரத்திய குத்தாரை திசை அடிப்படையில் இந்த ஜாதகருக்கு எதிர்ப்பு, கஷ்ட நஷ்டம், பகை, பாவம் நடைபெறும் என்பது சாஸ்திர விதி. மேலும் ராகு 10இல் உச்சம் பெற்றிருந்தாலும் ராகு ராகு சாரம் பெற்று ராகு நட்சத்திரத்திலே இருப்பது, வீடு கொடுத்த சூரியனும் பகையினால் நாகதோஷமா, இந்த ராகு கேதுகளுடைய தோஷமா, ஐந்தில் சனி புத்திர தோஷமா, எனவே சந்திரன் ஆறுக்கு சகடை பெற்றுள்ளது. சந்திரனுக்கு குருவுக்கு சந்திரன் ஆறில் சகடை பெற்று புதன் வீட்டில் பகை வீட்டில் இருப்பது தோஷமா. எனவே இந்த புதன் எனப்பட்டவர் நவகிரக வரலாறுகள் பற்றி பார்க்கும் பொழுது புதனுக்கு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் பகை அந்த மேற்கொள்ளும் இந்த வரலாறுகள். புதன் ஏழில் புதனாகப்பட்டவர் ஏழில் சுக்கிரனுடன் இணைந்துள்ளார். அது சுக்கிரன் சூரியனுடைய வீட்டில் பகை பெறுகிறார். இந்த வகையில் நாம் கடந்த பதிவில் 5 பாவகம் வரை பலன்களை பார்த்தோம். இன்றைய பகுதியில் நாம் ஆறாம் பாவம் என்ற எடுத்துக்கொண்டால் ஆறாம் பாவம் இந்த கும்பலக்கணத்திற்கு சந்திரன் கடகம் ஆகும். இதனுடைய வீட்டு அதிபதி சந்திரன். சந்திரன் ஆறாம் வீட்டு அதிபதி சத்ரு ஸ்தானாதிபதி ஆகிறார். இதுவே தாயார் வழிக்கு தோஷம். ஏழாம் வீட்டு அதிபதி ஆறில் சூரியன் ராகு சாரம் பெற்று நிற்பதும் ஒரு வகையில் உடைய நாம் தோஷத்தை பற்றி ஏற்கனவே நாம் விலாவாரியாக பார்த்தோம். இதற்கு முந்தைய பதிவில் நாம் நேரலையில் சில ஏழாம் இல்லத்து அதிபதி ஆறில் நின்றால் என ஒரு பதிவை ஏற்றுள்ளேன். அதனை இதனுடன் ஒப்பிட்டு பார்க்கவும். எனவே குருவுக்கு 6இல் சந்திரன் இருப்பது தோஷமே. அடுத்தபடியாக 7ஆம் இடம் களத்திரம் என்று பார்க்கப்படும் மனைவி ஆகப்பட்டதை பற்றி பார்க்கும்பொழுது சூரியன் வீடு அந்த லக்கணத்திற்கு இது பகை கிரகம் ஆகிறது. காலதாமதமான திருமணம். பகை பெற்று 6இல் சூரியன் கிரகம் நிற்பது வசதியான இடத்தில் திருமணம் நடக்கும். குறுகிய காலத்தில் நிச்சயிக்கப்பட்டு அவசர திருமணமாக நடைபெறும். மனைவி கரு நிறம், சதை பிடிப்புள்ள மனைவி அமைவாள். அந்யோன்யம் குறைவு, மனபேதம் ஏற்படும், மந்த புத்தி. அடுத்தபடியாக 8ஆம் இல்லத்தை நாம் பார்க்கும் பொழுது கும்பலக்கணத்திற்கு இந்த எட்டாம் இல்லம் என்று எடுத்துக்கொண்டால் லக்கணத்துக்கு 8இல் கன்னி ராசியில் சந்திரன் இடம்பெற்றுள்ளது உள்ளார். இந்த புதன் வீடு, இந்த சரலக்கணத்திற்கு புதன் மாரகாதிபதியாக விளங்குகிறார். இந்த வகையில் நான் பார்க்கும் பொழுது புதன் இவருக்கு நன்மை அளிக்குமா? மாரகாதிபதியாக விரும்புவதால் சரலக்கணத்திற்கு 50% 50-50 என தான் பலன்கள் புதன் அளிப்பார். இவருக்கு சிறு வயதில் ஜலகண்டம் மற்றும் இவருடைய உடல்நிலை ஆஸ்துமா, டான்சிஸ், தொண்டை சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். தாய் பகை ஆகும், மன சஞ்சலம் இருக்கும். அடுத்தபடியாக பாக்யாதிபதி பற்றி பார்க்கும் பொழுது 9ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடாக இருந்தது. சுக்கிரன் சூரியன் வீட்டில் பகை வீட்டில் புதனுடன் இணைந்து, அதாவது தாய் மாமன் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம், மாமனார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரனுடைய இவருடைய பாத கேந்திர தோஷத்துக்கு 7இல் பகை வீட்டில் சூரியன் புதனுடன் இணைந்து சுக்கிரன் உள்ளது கேந்திராதிபத்திய தோஷமாகும். கேந்திராதிபத்திய தோஷத்தில் இந்த கும்பலக்கணத்திற்கு சூரியன் பாதகாதிபதியாக விளங்குவதால் இதனுடைய பலன்கள் பூரணமாக இவருக்கு கிடைப்பதற்கு இல்லை. அடுத்தபடியாக 10ஆம் வீட்டை பற்றி பார்க்கும் பொழுது 10ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் வீட்டில் உடைய ராகு இடம்பெறுப்பது 10இல் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என கூறுவார்கள். 50% பலன்களை வழங்கும். போகம் மற்றும் வழக்குகள் வெற்றி மற்றும் பல ஆயிரங்கள் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். 10இல் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என்றது கர்ம ஸ்தானம், தொழில் ஸ்தானம். சொந்த முயற்சியில் பெரும் பதவிகள் இவர் அடைவார். நிரந்தர தொழில் இவருக்கு வாய்ப்பதற்கு இல்லை. ஒன்றிலிருந்து மற்றொன்று தாவிக்கொண்டே இருப்பார். சுற்றுப்பயணம் அதிகமுள்ள தொழிலாக இருக்கும். கதை, கவிதை, ஓவியம் இவருக்கு விருப்பம் ஏற்படும். ஏக காலத்தில் இவர் 2 தொழில் செய்யக்கூடிய நபர் இருந்தாலும் தொழில் ஸ்தானம் ஏற்றத்தாழ்வுடனேயே இருக்கும். 11இல் குருவினுடைய வீடு பாப கிரகத்தினுடைய வீடு. இந்த திசை இப்பொழுது அவருக்கு நடப்பில் உள்ளது. பாவகிரக பாபியினுடைய திசை நடப்பில் உள்ளது. இது ராகு கேதுக்கள் இந்த கும்பலக்கணத்திற்கு எங்கிருந்தாலும் தோஷமே, எங்கிருந்தாலும் நல்ல பலன்களை தரமாட்டார். இது ராகு கேது தோஷ ஜாதகம் என்று கூறலாம். அடுத்தபடியாக நாம் 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த படுக்கை சுகம் அல்லது நித்திரை அல்லது சேமிப்பு என்று இந்த 12ஆம் இடத்தை மோட்சஸ்தானம் என கூறுவார்கள். இந்த மோட்சஸ்தானம் இவருக்கு உடைய கும்பலக்கணத்திற்கு சனியினுடைய வீடாகவும் சனி 5இல் இருக்கின்றார். இந்த வகையில் சனியினுடைய வீடாகவும் லக்னாதிபதியே இவருக்கு விரயாதிபதியாக இருப்பதால் இவருடைய வருவாயில் 50க்கு 50 வருவாயில் 50க்கு 50 விரய ஸ்தானமான சனியினால் இவருக்கு விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஜாதகருடைய திருமண தாமதத்திற்கு பல காரணங்கள் ஆரம்பத்திலேயே நாம் கூறினேன். இந்த காலசர்ப்ப தோஷம் மற்றும் சகடை தோஷம் மற்றும் குருவினுடைய பகையினுடைய திசை நடைபெற்று கொண்டுள்ளதும் ராகு கேதுக்களுக்குள் அனைத்து கிரகமும் குருவை தவிர மற்றும் லக்கணமும் குருவும் லக்னாதிபதி சனியும் 5ஆம் இடத்தில் கேதுக்கு அடுத்த இடத்தில் 2ஆம் இடத்தில் இருப்பது, புதன் வீட்டில் இருப்பது, புதனும் சூரியன் வீட்டில் இருப்பதும் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதும் இவருக்கு சாதகமான பலன்களை இவருக்கு வழங்கவில்லை. எனவே லக்னாதிபதி சனியும் கெட்டு, ராசி அதிபதியும் கெட்டு, கன்னிராசிக்கு அதிபதியான புதனும் கெட்டு, பகை பெற்று பகை நிலத்திற்கு அமர்ந்து அனைத்து கிரகங்களும் ஒரு நல்ல சுபிட்சமான இடத்தில் இடம்பெறாதது இவருடைய ஏதோ வண்டி ஓடுகிறது, ஏதோ வாழ்க்கை ஓடுகிறது என்ற கட்டத்தில் இவருக்கு அடுத்த 53 வயதிற்கு மேல் இவருக்கு சனியினுடைய திசை, லக்னாதிபதி திசை ஏற்கனவே நாம் 48/10 வரை சந்திர புத்தியும் அடுத்தபடியாக நடக்கக்கூடிய ராகு செவ்வாய் புத்தியும் அதுக்கு அடுத்தபடியாக 53 வயதை ராகு புத்தியும் இந்த திசை முடிவு பெறும் பொழுது நல்ல பலன்களை குரு வாரி வழங்கி திசையை முடிப்பாரா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். என்றால் இவர் தற்பொழுது 49 வயதை எட்டி பிடித்த பிறவன் எந்த திசைதான் இவருக்கு யோகத்தை அளிக்கும் என்ற ஒரு கேள்விக்குறியினுடைய இந்த ஜாதகத்தை நேர்மறை கஷ்ட நஷ்டம், திருமணத்தில் கலகம் குழப்பம், திருமண தாமதம் என ராகு கேதுக்களும் ராகு கேது நட்சத்திரங்களும் ராகு கேது சாரம் பெற்ற லக்னத்தின் அதிபதிகளும் நல்ல பலன்களை கொடுத்ததாக சாஸ்திரம் இல்லை. நல்லவை கொடுப்பதாக தோன்றினாலும் முடிவில் வந்ததெல்லாம் எங்கே காணோம் என தேடும் படலத்திலேயே துலா லக்கணத்திற்கு நடக்கும். துலா லக்கணம் என்பது ஒரு சர லக்கணமாகும். சர லக்கணம் என்னதான் சம்பாதித்து நல்ல முன்னேற்றம் அடைந்தாலும் ஏதாவது ஒரு மாபெரும் குறை இருக்கத்தான் செய்யும். 5இல் சனி இருப்பது, புத்திரஸ்தானத்தில் இருப்பது, 2 5 மற்றும் 7 கெட்டு உள்ளது, பலம் குறைவாக உள்ளது எனதான் இந்த ஜாதகரை கூற வேண்டும். எனவே 2ஆம் இடம் குரு, 5ஆம் இடம் புதன் வீடு, சனி இருப்பு, சனி 7ஆம் வீடு சூரியனுடைய வீடு, அவர் போய் 6இல் மறைகிறார். 7இல் சுக்கிரனும் புதனும், சுக்கிரனும் இந்த இடத்தில் கெடுகிறார். எனவே லக்னாதிபதிக்கு அதாவது நட்சத்திர அதிபதிக்கு சுக்கிரன் பகை, சூரியனும் சுக்கிரனும் பகை, சுக்கிரன் பகைவன் இல்லத்தில் அமர்ந்து உள்ளது. திருமணத்திற்கு காரணமான சுக்கிரன் களத்திர ஸ்தானம் சிறப்பு அடையவில்லை என தான் கூற முடியும். எனவே இரண்டும் இவருக்கு சாதகமாக இல்லை, ஐந்தும் இவருக்கு சாதகமாக இல்லை, ஏழும் இவருக்கு சாதகமாக இல்லாததுதான் இவருக்கு நடப்பு திசையும் அவருக்கு சாதகமாக இல்லாததான் திருமண தாமதத்திற்கு காரணம் என தான் நாம் முடிவு செய்ய முடியும். எனவே இந்த வகையில் 3ஆம் இடத்தில் குரு அமர்ந்துள்ளதும் ஒரு தீமை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வகையில் அனைத்து கிரகங்களும் இவருக்கு சாதகமாக அமையவில்லை என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். எனவே இந்த நட்சத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு, எந்த ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு திருமணம் பொருத்தம் பார்ப்பதை விட அவருடைய கிரகங்கள், அவருடைய அடைவுகள், கிரகங்கள் எங்கே எதன் பார்வையில் எந்த இடத்தில் அமர்ந்துள்ளாது என்பது சீர்தூக்கி திருமண பொருத்தத்தை முடிவு செய்ய வேண்டும். மேலோட்டமாக ஆணுடைய நட்சத்திரமும் பெண்ணினுடைய நட்சத்திரத்தையும் பொருத்தம் பார்த்து இத்தனை பொருத்தத்திற்கு இத்தனை பொருத்தம் இருக்கிறது என்று கூறுவது நாம் ஏற்புடையதாக இருக்காது. எனவே இந்த ஒரு ஜாதகத்தில் நட்சத்திரத்தை மட்டுமே வைத்து திருமண பொருத்தங்களை முடிவு செய்வது ஆபத்தில் தான் முடியும். எனவே இதில் நன்று ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் இந்த தவறை செய்ய மாட்டார்கள். பாவ ஜாதகத்தை பாவ ஜாதகத்தை தான் இணைப்பார்கள். எனவே பாவ ஜாதகத்திற்கு நல்ல ஜாதகத்தை இணைத்து அந்த பாவத்தை நீ பெற்றுக்கொள்ளாதே என்பது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய அறிவுரை அல்லது அட்வைஸ் என எடுத்துக்கொள்ளலாம். எனவே எந்த ஒரு ஜோதிடரும் இந்த வகையில் சீர்தூக்கி பார்த்து தான் பலன்களை கூற வேண்டும். எனவே இந்த ஜாதகருடைய திருமண தாமதத்திற்கு பல காரணங்கள் நாம் இரண்டு பகுதிகளாக எடுத்து கூறிக்கொண்டு உள்ளோம். எனவே இந்த வகையில் இந்த நவீன 20ஆம் நூற்றாண்டில் இன்றைய இளம் தலைமுறையினர்கள் கடைசியில் திருமண பொருத்தம் என பார்த்து அங்கு பல அறகுறையான நபர்களுடைய பேச்சை கேட்டு அவசரப்பட்டு ஜோதிடரை தவறாக கூறுவார்கள். பெண் ஜாதகத்தை பார்த்தவர்கள் அவர்கள் கூறும் கூற்று, ஆண் ஜாதகத்தை வைத்து அவர் ஒரு இடத்தில் ஜோதிடரை பார்த்து அவர் செய்யும் கூற்று, கடைசியில் அவருடைய விருப்பங்களுக்கு தகுந்த மாதிரி உடைய பொருளாதாரம் மற்றும் வேலை அமையவில்லை என்றால் கடைசியில் ஜோதிடருடைய தலையை உருட்ட வேண்டியது. நான் பார்த்த இடத்தில் ஜோதிடர் பொருத்தமில்லை என்று கூறிவிட்டார் என ஜோதிடர் மேல் பழியை தூக்கி போடுவது இந்த காலத்தில் சகஜமாக விளங்குகிறது. எனவே ஜோதிடர்கள் ஒரு திருமண பொருத்தத்தை முடிவு செய்வது மிகவும் முள் படுக்கை அல்லது முள்ளின் மேல் நிற்பது போன்றதாகவும், நீங்கள் பொருத்தம் பார்த்து அந்த கணவன் மனைவி நல்லபடியாக இருந்துவிட்டால் உங்களை வாழ்த்துவார்கள், அல்லது சிரமத்துக்கு உள்ளாகி கெட்டு விட்டால் உங்களை தூற்றுவார்கள், உங்களை சபிப்பார்கள் என்று கூறி இந்த ஒரு பதிவினை இந்த வகையில் நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் நேயர்கள் மற்றும் உடைய உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், சுபம் சுபமங்கலம் சுபமே சுபம் என இந்த பகுதியை இன்று இந்த பதிவானது உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் 20ஆம் நூற்றாண்டில் உடைய நவீன தொழில்நுட்பத்தில் அதிக ஆர்வமுடன் இருக்கும் இளைஞர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஏனால் சமீபத்திய ஒரு ஆய்வின்படி அதிகமான வழக்குகள், அதாவது திருமண விவாகரத்துக்கள் அதிகமாக வழக்காடு மன்றங்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் குழந்தைகளுடைய உடன் சிரமப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். லிவ் வித் சில்ட்ரன், அதாவது கணவன் பிரிந்து சில பேர் மனைவியை பிரிந்து குழந்தையுடன் சிரமப்படுவதை நாம் வெகுவாக செய்திகளில் தெரிய வருகிறது. எனவே ஜோதிட உலகில் அனைத்து ஜோதிடர்களும் அதாவது தட்சணை அல்லது கட்டணத்திற்காக மட்டுமே வழிகாட்டாமல் உள்ளது உள்ளபடி கூறி அவருடைய நல்வழி காட்டி அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவது அவர்களுக்கும் அவர்களை நம்பி அவர்களுக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் நம்பி அவர்களுக்கு நல்ல வழிகாட்ட இந்த பதிவின் மூலமாக அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே எனவே இந்த வகையில் உண்மை தன்மையை எடுத்து கூற வேண்டியது ஜோதிடருடைய கடமையாகும். அதை விடுத்து தட்சணைக்காக எதையாவது யாரையாவது பொருத்தம் பொருந்தி வைத்துவிட்டு அந்த பாவத்தையும் சுமக்க வேண்டாம் என்பது எமது தாழ்மையான வேண்டுகோளாகும். எனவே நாம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பைசாவும் நேர்மையான வழியில் இருக்க வேண்டும் என்பது எமது எண்ணம் ஆகும். எனவே இது ஒரு என்னுடைய கொள்கை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, என்னுடைய ஆலோசனை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த வகையில் நாம் இந்த வலியுறுத்தி இந்த பதிவில் கூறுகிறேன். எனவே நேரடியாக கூற முடியாவிட்டால் மறைமுகமாக என்னுடைய தெரியப்படுத்த வேண்டியது அனைவரின் கடமையாகும். மற்றும் நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.